பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பழம்பெரும் பாடலான ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் என்ற பாடலை திரு கச்சாலீஸ்வரர் கோவில் பிரகாரத்தில் அமைந்துள்ள திருப்படங்கள், சிவபெருமானின் திருப்படங்களை வைத்து உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome to all devotional viewers of muruganadiargal channel YouTube. Today I am going to present a very ancient song of ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் of K B SUNDRAMBAL from Thiruvilaiyadal song with the Shiva, Lord Shiva pictures in Kachaleswarar Temple, Armenian Street, Georgetown, Chennai pictures of that. Thank you very much for supporting me on this account. Thank you very much.
ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உருவான செந்தமிழில் மூன்றானவன். ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உருவான செந்தமிழில் மூன்றானவன். நன்றான வேதத்தில் நான்கானவன் நமச்சிவாய என ஐந்தானவன். நன்றான வேதத்தில் நான்கானவன் நமச்சிவாய என ஐந்தானவன். இன்பச் சுவைகளுக்குள் ஆறானவன் இன்பச் சுவைகளுக்குள் ஆறானவன் இன்னிசை ஸ்வரங்களில் ஏழானவன். இன்பச் சுவைகளுக்குள் ஆறானவன் இன்னிசை ஸ்வரங்களில் ஏழானவன். சித்திக்கும் பொருள்களில் எட்டானவன் சித்திக்கும் பொருள்களில் எட்டானவன் சித்திக்கும் நவரச வித்தானவன் சித்திக்கும் நவரச வித்தானவன். பத்தானவன் நெஞ்சில் பத்தானவன் பன்னிரு கை வேலவனை பெத்தானவன். முற்றாதவன் மூல முதலானவன் முன்னைக்கும் பின்னைக்கும் நடுவானவன் முன்னைக்கும் பின்னைக்கும் நடுவானவன்.
ஆணாகி பெண்ணாகி நின்றானவன் அவையொன்று தான் என்று சொன்னானவன். ஆணாகி பெண்ணாகி நின்றானவன் அவையொன்று தான் என்று சொன்னானவன். தான் பாதி உமை பாதி கொண்டானவன் சரி பாதி பெண்மைக்கு தந்தானவன். காற்றானவன் ஒளியானவன் நீரானவன் நெருப்பானவன் நேற்றாகி இன்றாகி என்றைக்கும் நிலையான ஊற்றாகி நின்றானவன் அன்பில் ஒளியாகி நின்றானவன்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadigarl Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதர் கரோகரா.